சொல்லுவேன், தூங்க வேண்டிய நேரத்துல ஜெபிச்சது இப்பதாம்மா சொன்ன யாக்கோபு, ஜெபிக்க வேண்டிய நேரத்துல தூங்குனது பேதுரு. அதனால பெரிய விளைவுகளை இவன் சந்தித்தான். இவன் தூங்க வேண்டிய நேரத்துல ஜெபித்தபடினாலே பெரிய ஆசீர்வாதத்தை சுதந்திரிச்சா. நல்லா கரந்தட்டுமா? நல்லா கர்த்தர். அப்ப கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, நான் உனக்கு வாக்குத்தத்தம் கொடுத்துட்ட உண்மைதான், ஆனா அந்த வாக்குத்தத்தம் வாழ்க்கையிலே நிறைவேறதுக்கு என்ன பிரயாசப்படுறீங்க? ஒரு வார்த்தை கொடுத்துட்டாருன்னா, அதாவது எப்படி சொல்லாருன்னா, அரிசியை கொண்டு வந்து அவர் கொடுத்துருவார். எப்படி அரிசியை கொண்டு வந்து அவர் கொடுத்துருவார். நீங்க தான் என்ன செய்யணும்? ஆண்டவரே வேகவையும் வேகவையும் வேகவையும்னு உட்காந்துக்க கூடாது. நீங்க தான் சட்டி வைக்கணும். சட்டி வைக்கணும்னு அதுக்கப்புறம் நெருப்பு பற்ற வேண்டாமா? நெருப்பு பற்றி சட்டி வச்சு தண்ணியை ஊற்றி அரிசியை போட்டு என்ன செய்யணும்? வேக வைக்கிறதுல கவனம் செலுத்தணுங்கிற நான். ஆமேன் என்று சொல்லுவோம். ஆமே. அப்ப கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, ஆமா கர்த்தர் தருவார் தருவாருன்ட்டு இல்ல.